இவைகள் படித்ததில் பிடித்தவை, பல படிப்பினைகளை கொண்டவை. ஒரு திருச்சபைக்கு பின்னால் ஒரு இடத்தில் எழும்பியுள்ள சிறிய திருச்சபையோ பெரிய திருச்சபையோ, அதற்கு பின்னால் ஒரு போதகரின் திரளான கண்ணீர் இருக்கிறது. அவர் அடைந்த அவமானங்கள் இருக்கிறது. அவரின் பசியுள்ள நாட்கள் இருக்கிறது. கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறது. உடன் இருந்தோரின் துரோகங்கள் இருக்கிறது. கால்வலிக்க நடந்த நடைகள் இருக்கிறது. பெட்ரோல் இன்றி வண்டியை தள்ளி வந்த பாதைகள் இருக்கிறது. மழையில் நனைந்தும் வெயிலில் அலைந்தும் வந்த வியாதிகள் இருக்கிறது. போர்வையின்றி குளிரில் புரண்ட நாட்கள் இருக்கிறது. பிள்ளைக்கு பாலும் மருந்தும் வாங்க இயலாமல் துடித்த காலங்கள் இருக்கிறது. வீட்டவரின் உடைகளை மாற்றிட முடியாத உள்ள குமரல் இருக்கிறது. பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாத, பள்ளி கட்டணம் செலுத்த முடியாமல் போன காலங்கள், ஏன் அவர்களையே மறிக்க கொடுத்த வழிகள் இருக்கிறது. சபைக்கு அருகில் இருப்பவர்களின் எரிச்சலான சண்டை, எதிர்ப்பாளரின் அடிகள், உதைகள், அசிங்கமான வார்த்தைகள் இருக்கிறது. ஆபத்தில் சொந்த உறவுகள் கூட விசாரிக்க வராத சூழ்நிலைகள் இருக்கிறது. சபை கட்டுவதற்காக அலைந்த அலைச்சல்கள், தியாகங்கள், ஏமாற்றப்பட்ட சூழ்நிலைகள், சபையில் நிதி திரட்ட அறிவிப்பு தந்து அதையே சிலர் அவமானப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசிய வழிகள் இருக்கிறது. ஆலயம் கட்ட ஓடிய போது அரசாங்கமும் காவல்துறையும் தந்த சோதனைகளும் பயமுறுத்தல்களும் இருக்கிறது. கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஆத்துமாக்களை அடுத்தவர் திருடிச் சென்ற சம்பவங்கள் இருக்கிறது. நம்பி மேடையேற்றியவர்களால் உண்டான குழப்பங்களும் சபை உடைக்கப்பட்ட நாட்களும் இருக்கிறது. சத்தியத்தை சத்தியமாய் பேசியதால் சத்துருவான காலங்கள் இருக்கிறது. கடிந்து கொண்டதால் நன்மை பெற்ற ஜனங்கள் எல்லாம் குற்றப்படுத்தி விலகிய வடுக்கள் இருக்கிறது. இதற்கு மேலும் பல சூறாவளிகளும் சுனாமிகளும் சபைக்கு விரோதமாய் எதிரிட்டு வந்தும் இன்றும் சாய்ந்திராமல் நிற்க காரணம் என்ன தெரியுமா? இது தனிநபரின் சபை அல்ல, என் சபை என்று இயேசுவே தம் திருவாய் மலர்ந்து கூறியுள்ளார். இத்தகைய திருச்சபையை இன்று சிலர் சடுதியாக கொச்சைப்படுத்தி கூறுவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான் சொல்லுகிறேன். பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்வது இல்லை. சபை என்பது நீங்கள் நினைப்பது போல் ஒரு கட்டிடம் அல்ல. சபை என்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கட்டப்பட்ட ஆத்துமாக்கள். இத்தகைய திருச்சபையின் மீது கரிப்பூச நினைக்கும் கயவர்களே, சபை போதகரெல்லாம் தூக்கி வைத்த கல்லுகள் அல்ல, உளிகளாலும் சுத்தியல்களாலும் காயங்கள் சுமந்து நிற்கும் சிற்பங்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம்.